உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஐப்பசி மாதம் 6ஆம் நாள் குருவாரம், 2025 ஆங்கில வருடம் அக்டோபர் மாதம் 23ஆம் நாள் வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை 6:03. திதி இரவு 9:44 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் அதிகாலை 2:02 வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் அதிகாலை 4:08 வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் காலை 8:42 வரை பாலவம், பின்பு இரவு 9:44 வரை கௌலவம், பின்பு தைத்தூலம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. கோச்சாரம் குரு கடகத்திலும், கேது சிம்மத்திலும், சுக்கிரன் கன்னியிலும், சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் துலாமிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:45 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.